ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Deepa's wow kitchen. இன்றைக்கி வந்து ஒரு பூஜை வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக வந்து நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ண ஒரு வீடியோ, ஒரு சின்ன கண்டென்ட்டாக வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம பலவிதமாக இந்த பூஜையை வந்து செய்யலாம். பட் உங்களுக்கு அவசரமான ஒரு லைஃப் ஸ்டைலில் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த பூஜையை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நியூவாக வந்த வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறேன். அண்ட் ஆல்ரெடி இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மோரோவர் என்னுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பினீங்கன்னா அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிவிடுவேன். அதோடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடியும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய நியூ ஐட்டம்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன், இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய பூஜா வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய சேல் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து அதை பற்றின டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் மூலயமா தெரிஞ்சு கேட்டுக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட இருந்து முருகருடைய வேல் வேல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகர் விளக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த பூஜை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத பற்றியும் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் முன்னாடியில இருந்தே நம்ம வந்து நிறைய வேல்லாம் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஏற்கனவே முருகருடைய அபிஷேகத்தோடு சேர்த்து நான் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து ஒரு லாங் வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஆறு வாரம் இந்த ஆறு வெற்றிலை யூஸ் பண்ணி எப்படி வந்து முருகருக்கு நம்ம நம்மளுடைய வேண்டுதல் வச்சு அவருக்கு பூஜை செய்கிறது அப்படின்றது தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இந்த பூஜை செய்கிறதுக்கான நேரம் காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் பண்ணலாம். இல்லை அந்த டைமில் எங்களால் பண்ண முடியாது அப்படின்னா விடிய காலையில் செஞ்சிடுங்க. இல்லைன்னா வந்து மாலை நேரத்தில் அஞ்சுலேருந்து ஏழுக்குள்ளே நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த செவ்வாய் ஹோரைன்றது வந்து அதுக்குன்னு பர்டிகுலர் டைமிங்ஸ் இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட சொல்கிறேன். ஸோ இந்த பூஜை நீங்கள் வந்து வார வாரம் வந்து செய்யும்போது சில பொருட்கள்லாம் வந்து முதல் நாளே வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் முக்கியமான பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா வெற்றிலை. வெற்றிலை வாங்கி வச்சுக்கோங்க. பூ, பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் முடிஞ்சால் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா பால் பாயாசம் இல்லை சக்கரை பொங்கல் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம்.
அடுத்து இந்த பூஜை வந்து யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எல்லாருமே செய்யலாம். வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க, ரொம்ப வந்து மற்றவங்க தொல்லை கொடுக்குறாங்க, ஒரு ஜாபில் வந்து ப்ரெஷர் இருக்குது, பியர் ப்ரெஷர் இருக்குது, அதாவது கூட இருக்கிறவங்க வந்து அவங்களால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து ஏற்படுது, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது முருகரை வந்து நீங்கள் வேண்டி வழிபட்டீங்கன்னா அது தானாகவே கிளியர் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் வந்து தீர்றதுக்கு இது சிக்ஸ் வீக்ஸ் நீங்கள் செய்யலாம். நிலம், அதாவது லேண்ட் பிரச்சனை இல்லை, நீங்கள் லேண்ட் வந்து வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி இஷ்யூஸ்க்கெல்லாம் வந்து முருகரை வந்து இந்த ஆறு வாரம் வேண்டுதல் வச்சு நீங்கள் வேண்டிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து திருமண தடை, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வந்து இந்த செவ்வாய்க்கிழமைகளில் முருகர் துர்கை அம்மன் ரெண்டு பேரையுமே வந்து வணங்குறது நல்லது. அதில் இந்த வெற்றிலை தீபம் போட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதோ அந்த தோஷமும் கிளியர் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாமல் ரொம்ப வந்து கஷ்டப்படுறவங்க வந்து இந்த முருகருக்கு வந்து விளக்கு போட்டு வார வாரம் வந்து வேண்டி, அதுவும் ஒரு நம்பிக்கையோட வேண்டி அவரை வழிபட்டால் கண்டிப்பாக வந்து அதுக்கான பலன் நிச்சயம். இந்த ஆறு வெற்றிலையும் க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு காம்பு நீக்கிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. மண் அகல் இருந்தாலும் ஓகே தான், மண் அகல் வச்சு ஏற்றினா இன்னமும் நல்லது. நான் வந்து இங்கே பிராஸில் வந்து அகல் விளக்கு எடுத்திருக்கேன். இதே வந்து ஆறு தீபம் கூட ஏற்றுறவங்க வழக்கம் இருக்குது. அது வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஸோ இங்கே வந்து ஆறு வெற்றிலையில் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு ஆறு பூக்கள் வச்சு அரேஞ்ச் பண்ணிவிட்டு நெய் தீபம் வந்து ஏற்றணும். நான் இங்கே வந்து சுத்தமான பசு நெய் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து தவறாமல் நெய் வாங்கி இந்த தீபம் போடுங்க. ஏன்னா வந்து நல்லெண்ணெயோட நெய் தீபம் இந்த ஆறு வாரம் ஏற்ற ஏற்ற உங்களுக்கு வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து செவ்வாய்க்கிழமை வந்து அரளி பூ கிடைச்சா உங்களுக்கு முருகருக்கு வந்து நீங்கள் அதை மாலையாக கட்டி போட்டு வழிபாடு பண்ணுங்க. ஸோ முருகருக்கு கந்த சஷ்டி படிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் படிக்கலாம், இல்லைன்னா வந்து ஆடியோஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். நான் வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து செவ்வாய்க்கிழமை அம்பிகைக்கு பூஜை பண்ண முடித்த உடனே முருகருடைய கவசமும் படித்து முடிச்சிருவேன். இது வந்து ரெகுலர் ஆக்டிவிட்டி, நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ படிக்க முடியாது அப்படின்றது கிடையாது. நம்ம வந்து அந்த பூஜைக்குன்னு ஒரு சில நேரம் வந்து ஒதுக்கி அந்த பூஜையை வந்து நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணணும். அது வந்து கண்டிப்பாக நமக்கு எல்லா பலனுமே கொடுக்கும். இந்த ஆறு வாரம் பூஜை முடித்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் கல்கண்டு இல்லை வந்து உலர்ந்த திராட்சை அந்த மாதிரி பொருட்கள் வச்சு நீங்கள் பூஜை வந்து பண்ணிக்கலாம். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி முடித்த மறுநாள் வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து அது காஞ்ச பூக்கள் இருந்துச்சுன்னா அது நெகட்டிவிட்டியை தான் வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷான வெற்றிலை பூக்கள் எல்லாமே வாங்கி வச்சு திரும்பவும் நீங்கள் முருகருக்கு வந்து இந்த சிக்ஸ் வீக்ஸும் நீங்கள் வந்து கண்டினியூஸாக இந்த பூஜையை வந்து தொடர்ந்து செய்யலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இந்த பூக்கள்லாம் வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணும்போது கால் படாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஏன்னா ரெகுலராக கேட்குற கேள்வி இதுதான். உப்பு தீபம் போடும்போது அந்த உப்பு என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து ஒவ்வொரு தடவையும் கேட்டிருக்கீங்க. அந்த உப்பை வந்து நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து உப்பு தீபம் போடும்போது ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம போடணும். ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு பூஜையும் வந்து செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம வந்து ஒவ்வொரு அந்த சில பொருட்களெல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய வரும். ஸோ இந்த பூஜையில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் கொடுங்க. இல்லை நீங்கள் ஏதாவது சஜஸ்ட் பண்ணணும்னு விரும்புனீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much friends. நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் நிறைய டவுட்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுட்ருக்கீங்க. ப்ளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்கும். Thank you very much friends. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.